ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Plant Pocket YouTube channel. இன்றைக்கி நம்ம அலோகேஷியாவோட சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அலோகேஷியா பிளான்ட் எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஷேடில் வச்சு வளர்த்தக்கூடிய பிளான்ட். இதை வந்து நீங்கள் ஒயிட் கலர் பாட்டில் செட் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு சூப்பராகவே இருக்கும். இதோட ஹைலைட்டுன்னு சொல்கிறது இதோட லீஃபோட பேட்டர்ன் தான் வந்து ஹைலைட்டுன்னு சொல்கிறது. சில லீஃப் வந்து பார்க்குறதுக்கு அப்படியே ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். அதே மாதிரி இந்த பிளான்ட் ரொம்ப ஹைட்டாக நல்ல லுக்கில் இருக்கும். நல்ல என்ன சொல்கிறது, இப்போ நீங்கள் இந்த பிளான்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நரம்பு அப்படியே வந்து நிற்கிறது மாதிரி, நரம்போட ஒரு பேட்டர்ன் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. சைடு வந்து வேற ஒரு டிசைனில் வரைச்சி விட்டது மாதிரி இருக்குது. இதுதான் இந்த பிளான்டோட ஹைலைட். அப்படியே பச்சையாக நல்ல ஷைனிங்காக நிற்கிறது தான் இதோட ஹைலைட்டுன்னு சொல்கிறது. இது கிழங்கு வகையை சேர்ந்த ஒரு பிளான்ட் தான். இதை வந்து எலிஃபென்ட் இயர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா யானைக்காது பிளான்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பார்க்குறதுக்கு இதோட லீஃபை நீங்கள் பார்த்தீங்கன்னா யானையோட காது மாதிரி அப்படி இருக்கும், அப்படி தொங்கி போய் இருக்கிறது மாதிரி. அதனால தான் வந்து இதை எலிஃபென்ட் இயர் பிளான்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிளான்ட் நீங்கள் வளர்த்தும் போது ஷேடில் தான் வச்சு வளர்த்தணும். அதே மாதிரி டைரக்ட் சன்லைட்டில் வளர்த்தக்கூடாது. வாட்டர் கொடுக்குறதா இருந்தாலும் டாப் சாயில் ட்ரை ஆனால் மட்டும் நீங்கள் வந்து இதை வாட்டர் கொடுத்துக்கோங்க. அப்போ நம்ம சேல் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற அலோகேஷியா வெரைட்டி வந்து alocasiapoly. இதோட லீஃபு வந்து ரொம்ப பெரிய லீஃபு பார்த்தீங்களா, ரொம்ப பெரிய லீஃபு. அதே மாதிரி ரொம்ப நீளமாக போயிருக்கு. இது வந்து உண்மையாகவே பார்க்குறதுக்கு யானையோட காது மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி தான் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நரம்பு மாதிரி நிறைய அப்படியே தெரியுது. நரம்பு புடச்சி நிற்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நரம்பு புடச்சி நிற்கிறது மாதிரி இருக்குது. டார்க் க்ரீன் கலரில் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த பேட்டர்ன். நீங்கள் பார்த்தீங்கன்னா சைடு நம்ம அப்படியே வரைச்சி விட்டது மாதிரி, லேஸு வரைச்சி விட்டது மாதிரி ஒரு பேட்டர்னில் சூப்பராக இருக்குது. ரொம்ப ஷைனிங்கான லீஃப் இது. இதோட சின்ன பிளான்ட் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட பேர் வந்து alocasiapoly. இதோட சின்ன பிளான்ட் வந்து இதுதான். இந்த சின்ன பிளான்ட் வந்து நான் கொடுக்குற ரேட்டு 100 ரூபாய். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அலோகேஷியாவில் நெக்ஸ்ட் ஒரு வெரைட்டி. இதோட பேர் அலோகேஷியா பிளம்பியா நைக்ரா. பிளம்பியா நைக்ரான்னு தான் இதோட பேர். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற லீஃப் வந்து நீளமாக போச்சு போலி, இந்த லீஃப் வந்துட்டு ரவுண்டு ஷேப்பில் வந்திருக்கு பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் இதுவும் அப்படி தான் டார்க் க்ரீனில் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதோட ஹைலைட்டுன்னு சொல்கிறது வந்து இதோட ஸ்டெம் வந்து பார்க்குறதுக்கு ப்ரௌன் கலரில், டார்க் ப்ரௌன் இருக்குல்ல, அந்த மாதிரி கலரில் இருக்குது. இதோட சின்ன பிளான்ட்டும் நம்மக்கிட்ட இருக்குது. இதோட சின்ன பிளான்ட்டு இதுதான். இதோட சின்ன பிளான்ட் இதுதான். இது நான் கொடுக்குற ரேட்டு 100 ரூபாய். அப்போ நான் இப்போ வீடியோவில் காமிச்ச இந்த அலோகேஷியா வெரைட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு எந்த பிளான்ட் பிடிச்சாலும் நீங்கள் வந்து கீழே தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மறக்காமல் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு அனுப்புங்க. அதே மாதிரி தான் நான் முன்னாடி வீடியோவில் வந்து நிறைய இண்டோர் பிளான்ட்ஸ் போட்டிருக்கேன். அதுலேயும் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை வந்து மறக்காமல் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு அனுப்புங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப thanks. Love you Uma. Bye.